வணக்கம். வாழ்க்கைனா அமைதியோட நிம்மதியாக வாழ்கிறது தாங்க. அது எப்படிங்க வாழ்கிறது? நாங்கள் அமைதியாகவும் நிம்மதியாக இருக்கணும்னு தான் நினைக்கிறோம். ஆனால் போட்டு ரொம்ப ரொம்ப மன அழுத்தமாக இருக்குது, குழப்பமாக இருக்குது அப்படின்னு வயதானவர்கள் கேட்டோம்னா இந்த பதில் தான் சொல்கிறாங்க. அவங்களுக்கு பொதுவாக என்ன ரீசன்னா, உடல் பிரச்சனை கண்டிப்பாக ஃபஸ்ட்டு இருக்கும், ரெண்டாவது பொருளாதார பிரச்சனை, மூணாவது கம்பேரிசன். உடல் பிரச்சனையும் பொருளாதார பிரச்சனையும் அது வரைக்கும் அவங்க வாழ்ந்த வாழ்க்கையுடைய ரிசல்ட்டு தான் அது. Every action has an equal reaction. அது வரைக்கும் எப்படி அவங்க சாப்பிட்டாங்களோ, உடல் ரீதியான என்னென்ன அவங்க பண்ணாங்களோ அதோடைய பலனும், பொருளாதாரத்தை அவங்க எப்படி ஹேண்டில் பண்ணாங்களோ ரிசல்ட்டு தான் அவங்க 60+ வந்து அதோட பாதிப்பு. அதை அவங்க கண்டிப்பாக அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். அதுக்கு மாற்று ஒன்றுமே பண்ண முடியாது. ஆனால் அட் ப்ரெசன்ட் உள்ள சுச்சுவேஷனை புரிஞ்சுக்கிட்டு அவங்க கொஞ்சம் மாற்றி பண்ணாங்கன்னா ஈஸியாக அதை ஹேண்டில் பண்ணிடலாம். மூணாவது கம்பேரிசன். அதாவது அந்த ஒரு 30 வயசு 20 வயசுலாம் இருக்கும்போது அவங்களோட லைஃப் ஒரு மாதிரி இருக்கும். உடல் நல்லா ஒத்துழைக்க எது வேணாலும் செஞ்சிடலாம். ஏஜ் ஆக ஆக உடலோட ஒத்துழைப்பு தன்மை குறையும், உடல் பாதிப்பு ஆக ஆக. அப்போ பழசையும் புதுசையும் கம்பேர் பண்ணிக்கிட்டே அவங்க லைஃப் இருக்கும் பொழுது மன ரீதியான பாதிப்பு கண்டிப்பாக இருக்குங்க. முதல்ல கம்பேர் பண்ணுறதை முதல்ல விடணும். அட் ப்ரெசன்ட் என்ன சுச்சுவேஷனில் இருக்கும், என்ன சூழ்நிலை இருக்கும் அப்படின்றத அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அதற்கு தகுந்தபடி அவங்களுடைய தினசரி வேலையை வச்சுக்கிட்டாங்கன்னா வாழ்க்கை இனிமையாக போக ஆரம்பிக்கும். கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் பழகியாகணும். நன்றி, வணக்கம்.